Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு கடலைக்கறி குருமா பார்க்க போகிறோம். அதுக்கு கடலையும் உருளைக்கிழங்கையும் ப்ரெஷரில் வேக வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணி நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, பெருஞ்சீரகம், பே லீஃபு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு அதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் நான் வந்து அது உள்ளே இருந்த சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன். காரமாயிடும் அப்புறம். அதனால் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த பேஸ்ட் அரைச்சி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதை ரெடி பண்ணுறோம். இது கூட கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் வச்ச சுண்டலும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சைட் பை சைடு இதையும் பார்க்கலாம். இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணி இது வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இது கூட கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அது கூட அந்த ஸ்பைசஸ் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு அரைச்சி வச்சுருங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆனியன் வந்து போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் நான் கீராமல் தான் போட்டிருக்கேன், அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். அப்போ ரொம்ப காரம் இறங்காது, அதனால் அப்படி போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆனியன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வதக்கும் போது அதெல்லாம் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்டில் ஆனியன் போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ லைட்டாக போட்டு வதக்குனீங்கன்னா கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். அதனால் போட்டிருக்கேன். இது நல்லா ரோஸ்ட் ஆனவுடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பேஸ்ட்டும் போட்டிருக்கிறதால லைட்டாக தான் காரம் இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது. நாங்கள் வந்து காரம் லிமிட்டடாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் 2-3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு கீரி போட்டு வச்சுக்கோங்க. நான் லைட்டாக வந்து கீராமலே நான் அப்படியே 2 பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போது இது கிரேவிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், அடுத்தது மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய் பொடி. ஏன்னா நான் எதுவுமே அதிகமாக காரம் சேர்க்கல, லைட்டாக தான் போட்டிருக்கேன். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டோன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் குக் ஆனோடனே உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கொதித்தோடனே நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த கடலை, சுண்டல், கருப்பு சுண்டலும் உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியோட நல்லா உடச்சி விட்ருங்க, நல்லா மசிச்சு விட்ருங்க உருளைக்கிழங்க. சுண்டல் உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா வைக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுண்டலை வந்து நல்லா நசுக்கி விட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி கெட்டியாக இருக்குது, அதனால் அதுக்காக நான் வந்து சுண்டல் அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். கொதித்தோடனே பார்த்தோன்னா நல்லா ஸ்மெல்லு போயிட்டு நல்லாயிருக்கும். அந்த மசாலா சேர்த்தோம்ல அந்த ஸ்மெல்லாம் போயிருக்கும். இதுக்கப்புறம் நம்மளுடைய கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.